ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா கிட்ட ரொம்ப தூரம் நடக்க வேண்டாம்னு சொல்லு, ஏன்னா பாதத்துல இருக்கிற ரேகை அழிஞ்சிடுமோன்னு ராமையர் பயப்படுறார்னு சொல்லு. பெரியவா திருமேனிக்கு மங்கள ஸ்நானம் செய்வித்த ராமையர் ஸ்ரீமடம் பாலு மாமாவிடம் சொன்னது இது. பெரியவானாலே சுவாரஸ்யமானவர் தான். அப்போ பெரியவா காலில் இருக்க திருவடியில இருக்க ரேகை அப்படி என்ன ஆச்சரியமான விஷயம் இருக்கு அதுல? இந்த பதிவுல நாம் அதை பத்தி தெரிஞ்சுப்போம். Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கோ. ஸ்ரீமடம் பாலு சபரிமலையை விட்டு இறங்கி எர்ணாகுளம் வந்து ஒரு வக்கீலின் வீட்டில் வந்து தங்கினார். அங்கேயே உணவருந்தினார். வக்கீலின் தாயார் இவருக்கு ஆசி வழங்கிய பின்னர், டேய் நீ ராமையர் மாமாவை பார்க்காமல் போகாதே, மகா பெரியவா கிட்டேருந்து வந்திருக்கேன்னு சொன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் என்று வற்புறுத்தி சொல்லவே ஸ்ரீமடம் பாலு அதற்கு சம்மதித்தார். ராமையருக்கு வயது 90 இருக்கும். பாலு காஞ்சி மடத்திலிருந்து வந்திருப்பதாகவும் ஸ்ரீமகா பெரியவாளிடம் கைங்கரியம் செய்பவர் என்று தெரிந்ததும் அந்த முதியவர் இவர் காலில் திடீரென்று விழுந்து நமஸ்கரித்தார். ஸ்ரீமடத்து பாலுவுக்கு உடலும் உள்ளமும் பதறியது. இவ்வளவு வயதானவர் நம் காலில் விழுவதா, அபச்சாரம் அல்லவா என்று பதறினார். நான் ரொம்ப சின்னவன், எனக்கு போய் நமஸ்காரம் பண்றேளே என்று கண்களில் நீர் மல்க படபடப்புடன் சற்று தள்ளி நின்றார் ஸ்ரீமடம் பாலு. டேய், இந்த நமஸ்காரம் உனக்கில்ல, நீ கைங்கரியம் செய்றியே அந்த பகவானுக்கு என்றவர், டேய் ஸ்ரீ பெரியவா சாட்சாத் ஈஸ்வரன் தாண்டா, அவர் சிரசிலே சந்திரன் இருக்கு, கையில சங்கு சக்கரம் இருக்கு, பாதத்திலே ஸ்ரீ சக்கரவர்த்தி ரேகை இருக்கு, நீ பார்த்திருக்கியோ என்று ஒரு அபூர்வமான தகவலை சர்வ சாதாரணமாக கூறினார் முதியவர். நாங்க அவாகிட்டேயே இருக்கோம், நீங்க சொல்ற மாதிரியான ஈஸ்வர அடையாள அம்சங்களை பெரியவா கிட்ட நாங்க பார்த்ததே இல்லையே என்று குரலில் ஏக்கம் தொனிக்க சொன்னார் ஸ்ரீமடம் பாலு. அதை கேட்ட ராமையர் விவரமாக பேச ஆரம்பித்தார். ஒரு நிதர்சனமான உண்மையை உன்கிட்ட சொல்றேன். இதுவரையில இதை யார்கிட்டையும் நான் சொன்னதில்லை. ரொம்ப காலம் முன்னால ஸ்ரீ பெரியவா இங்க வந்து தங்கி இருந்தா. தினமும் அதிகாலை 3 மணிக்கு எழுந்திருப்பார். அப்புறம் பூஜை தரிசனம், இங்க அக்கம் பக்கம் இருக்கிற கோயில் உபன்யாசம்னு ராத்திரி 12 மணி வரைக்கும் ஓயாம உழைப்பு தான். இங்க 40 நாள் இருந்தா பெரியவா.
அவர் தினமும் இப்படி சிரமப்படுவதை பார்த்தப்போ என் மனம் வேதனைப்பட்டுது. அதனால ஒரு நாள் பொறுக்க முடியாம அவர் முன்னால கை கூப்பிண்டு நின்னேன். என்ன வேணும்னு என்னண்ட கேட்டார். அதை சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னேன். நான் ஒன்னும் புலி சிங்கம் இல்லை, பயப்படாம சொல்லு அப்படின்னா பெரியவா. தினமும் காலம்புற 3 மணியிலிருந்து நடுராத்திரி வரைக்கும் உங்களுக்கு வேலை சரியா இருக்கு, கொஞ்சம் ஓய்வு வேண்டாமா? வாரத்துல ஒரு நாள் உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சு ஸ்நானம் செஞ்சு வைக்கணும்னு எனக்கு மனசுல ஒரு ஆசை என்று தயக்கத்தோடு சொல்லி நிறுத்தினேன். அதை கேட்டு மகா பெரியவா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஓஹோ, உனக்கு அப்படி ஒரு ஆசையோ? சரி, சனிக்கிழமை எண்ணெய் கொண்டு வா என்று உத்தரவு போட்டார். துளசி மிளகு போட்டு காய்ச்சின எண்ணெயுடன் நான் போனதும், சனிக்கிழமை மறக்காம வந்துட்டியேன்னு சொன்ன மகா பெரியவா தன் திருமேனிக்கு மங்கள ஸ்நானம் செய்விக்க என்னை அனுமதிச்சா. இது எனக்கு கிடைச்ச பாக்கியம் என்று சொன்ன ராமையர் பின்னர் சொன்னவை வியப்பூட்டும் விஷயங்கள். பெரியவா சிரசில் எண்ணெய் தேய்த்தேன். சங்கு சக்கர ரேகைகள் தரிசனமாச்சு. கையில காலில தேய்க்கிற போது சக்கரவர்த்தி ரேகைகள் தெரிஞ்சுது. இதையெல்லாம் பார்த்தவுடன் எண்ணெய் பாத்திரத்தை அப்படியே கீழே வச்சுட்டு பெரியவாளை நமஸ்காரம் செய்தேன். ஏன்னா அவர் ஈஸ்வரனோட அவதாரம் என்பது எனக்கு கொஞ்சமும் சந்தேகமே இல்லாம புரிஞ்செடுத்து. அதனால தான் சொல்றேன், அவளை விட்டுட்டு நீ எங்கேயும் போகாதே, நீ செஞ்ச புண்ணியம் அது. பெரியவா கிட்ட ரொம்ப தூரம் நடக்க வேண்டாம்னு சொல்லு, ஏன்னா பாதத்துல இருக்கிற ரேகை அழிஞ்சிடுமோன்னு ராமையர் பயப்படுறாருன்னு சொல்லு. காஞ்சி மகானை விட்டு கடைசி வரை கன நேரமும் பிரியாமல் இருந்த ஸ்ரீமடம் பாலுவுக்கு என்ன பாக்கியம்! அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.